வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் VM Farm Muniyappan, Dindigul. நண்பர்களே, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய வீடியோ பதிவு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம பண்ணையில் இந்த சிக்ஸ் எல்லாமே வந்துட்டு இருக்கக்கூடிய சிக்ஸ் எல்லாமே இந்த சேவலுக்கு இறங்குனது தான். இந்த சேவல் தெரியும் ஆல்ரெடி நம்மளுடைய ஃபாலோவர்ஸு, அதே மாதிரி வந்துட்டு நம்மளுடைய இன்ஸ்டாகிராம் ஃபாலோவர்ஸ் எல்லாருக்குமே தெரியும். ஸோ நம்ம வந்து எப்போ எடுத்தோம், என்ன ரேட்டுக்கு எடுத்தோன்றது தெரியும். ஸோ அதுக்கான சிக்ஸ் தான் இது எல்லாமே. இந்த சிக்ஸில் வந்து மொத்தம் வந்து ஒரு 8 சிக்கு பார்த்திங்கனாக்கும் இப்போ பொறிச்சு ஒரு வாரம் 10 டேஸு இந்த டயத்துக்குள்ளே வந்து நம்ம புக் பண்ணி வச்சுருந்தோம். ஸோ அவங்க எல்லாத்துக்குமே வந்துட்டு ஜனவரி மாதம் ஒரு 15th போல் வந்து நம்ம டெலிவரி பண்ணி கொடுக்க போகிறோம். அவங்களுக்கு எல்லாமே எப்படி சொல்லி கொடுத்துருந்தேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அரை கிலோ சைஸில் சேவல் பெட்டை ஐடென்டிஃபை பண்ணி தெளிவாக சளி தொந்தரவுகள் இல்லாமல், விரல் பெண்டு இல்லாமல், கூன் முதுகு இல்லாமல் நமக்கு வந்து ப்யூராக நம்ம ஐடென்டிஃபை பண்ணி குவாலிட்டி ஐடென்டிஃபை பண்ணி கொடுக்குற ரேஞ்சில் வந்துட்டு நான் வந்து புக் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அந்த ஏஜுக்கு வந்துட்டு இன்னும் ஒரு மாதம் ஆச்சுனாக்கா நான் அவங்களுக்கு சொன்ன ஏஜை வந்து அட்டன் பண்ணிடுவோம். வேக்சினேஷன் அதே மாதிரி முறையாக போட்டாச்சு. வேக்சினேஷன் இது வரைக்கும் லசோடா கொடுத்துருக்கேன். அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி வந்து RDVK போட்டுட்டு நான் கொடுத்து விட்ருவேன். 8 சிக்கு வந்து புக் பண்ணியிருக்கேன். அதில் ஒரு நண்பருக்கு வந்துட்டு 4, மிச்சம் 2 பேருக்கு வந்து 2 2 சிக்கு. ஸோ பாருங்கள் நண்பர்களே, உங்களுக்கும் வந்து இது மாதிரி தரமான கிளிமூக்கு விசிறிவால் சிக்ஸ் வேணும், நம்ம வந்து சின்னது இல்லாமல் கொஞ்சம் வளர்த்து கொடுத்தாலும் பரவாயில்ல, ரேட் வந்து கொஞ்சம் நெஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் எனக்கு பொருள் குவாலிட்டியாக நான் சொன்ன மாதிரி ஏஜில் நான் சொன்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுற குவாலிட்டியில் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னிங்கனாக்கும் இந்த டிஸ்பிளேல போய்ட்டுருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக வந்துட்டு ஃபஸ்ட் கிளாஸ் குவாலிட்டியில் நம்ம தரமான சிக்ஸ் வந்து நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் வசதியும் உண்டு. டிரான்ஸ்போர்ட் எங்கேனாலும் பண்ணி கொடுத்துடலாம். இல்லை நான் நேரில் வந்து பண்ணையில் நான் பார்த்துட்டே புக் பண்ணிக்கிறேன், இல்லாட்டினா பார்த்துட்டே நான் எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னீங்கனாலும் வந்துட்டு தாராளமாக வரலாம். இப்போது அதுக்கடுத்த ஏஜில் பார்த்தீங்கன்னாக்கா பொறிச்சு ஒரு 15 நாள் ஸ்டேஜில் வந்துட்டு ஒரு செட்டு குஞ்சுகள் இருக்குது. அதே மாதிரி ஒரு மாதத்து ஏஜில் வந்து ஒரு செட்டு குஞ்சுகள் இருக்குது. அது எல்லாமே வந்து இன்னும் புக்கிங் எதுவும் ஆகலை. நானும் இன்னும் போஸ்ட்டும் போடலை. விருப்பம் இருந்துச்சு அப்படின்னாக்கா அதில் புக் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னாக்கோ கொஞ்சம் பெருசாக விட்டு எடுத்துக்கிறோம், இல்லாட்டினா இந்த ஏஜில் எடுத்துக்கிறோன்னாக்கா இப்போவே வந்து நேரில் பார்த்துட்டு எடுத்துக்கிட்டும் போகலாம். இல்லை நீங்கள் ஓகே பிரதர் நீங்கள் டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோஸ் வந்துட்டு நம்ம வாட்ஸ்அப்பில் பார்த்துட்டு நீங்கள் வந்து எடுத்துக்கிறீங்கனாலும் தாராளமாக எடுத்துக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது கிளிமூக்கு விசிறிவால் சம்மந்தமான தகவல்கள் தேவை, உங்களுக்கு வளர்ப்பு முறை சம்மந்தமான தகவல் தேவைனாலும் இந்த டிஸ்பிளேல போய்ட்டு இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் ஷேர் பண்ணுறேன். அதே மாதிரி நம்மளுடைய ஃபாலோவர்ஸ் எல்லாருக்குமே வந்துட்டு ஒரு முக்கியமான விஷயம், Dindigulல ஜனவரி 4ஆம் தேதி வந்துட்டு கிளிமூக்கு விசிறிவால் சேவல் கண்காட்சி வந்துட்டு நடத்த இருக்கிறாங்க. ஸோ அது வந்துட்டு எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு சொல்லி இந்த வீடியோவில் நான் கேட்டுக்கிறேன்.